உலகெங்கிலும் வாழும் TNTV தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனலுக்கு தாங்கள் அளித்து வரக்கூடிய பேராதரவிற்கு அன்பு நன்றி. தங்களுடைய பேராதரவு மற்றும் ஆசையின் காரணமாக மேலும் கூடுதலாக மூன்று யூடியூப் சேனல்களை தொடங்கியிருக்கிறது TNTV International News Network. கடந்த இருபத்தி நான்கு ஆண்டு காலமாக பத்திரிகை ஊடகத்துறையில் முழு நேரமாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அனுபவத்தின் அடிப்படையில் TNTV தமிழ் ஊடகம் யூடியூப் சேனல் முதன் முதலாக தொடங்கப்பட்டு தற்பொழுது கடந்த சில ஆண்டுகளாகத்தான் முழு கவனம் அதில் செலுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அதை மக்களிடம் கொண்டு சேர்த்து வருகிறோம். அதற்கு தாங்கள் அளித்து வரக்கூடிய பேராதரவு உண்மையிலேயே ஊக்கத்தை அளிக்கிறது. இதையடுத்து தற்பொழுது மூன்று கூடுதலான யூடியூப் சேனல்களை தொடங்கியிருக்கிறோம். இந்த மூன்று யூடியூப் சேனல்களில் இயற்கை உண்மை என்னும் பெயரில் வடலூர் ராமலிங்க வள்ளல் பெருமானார் மற்றும் சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தை பற்றிய தனித்துவமான தகவல்களுக்கென்றே ஒரு யூடியூப் சேனல் தொடங்கப்பட்டிருக்கு. இது ஏற்கனவே நம்ம அறிவிச்சிருக்கோம். அதில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரத்தி எழுநூறு பேருக்கு மேலே இது வரைக்கும் Subscribe செய்து ஆதரவு கொடுத்து வர்றீங்க. அதே போல் TNTV தமிழ் வணிகம் என்கிற இன்னொரு யூடியூப் சேனலையும் நம்ம தொடங்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க வணிகம் சார்ந்த செய்திகளுக்காகவும் தகவல்களுக்காகவும் நேர்காணல்களுக்குமான ஒரு தளமாக TNTV தமிழ் வணிகம் வந்து செயல்படும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா TNTV தமிழர் ஊடகம் என்னும் பெயரில் இன்னொரு யூடியூப் சேனலை தொடங்கியிருக்கோம். இதில் TNTV தமிழ் ஊடகத்தைப் போலவே இன்னும் ஏராளமான நிறைய புதிய தனித்துவமான தகவல்களெல்லாம் அதில் இடம்பெறப் போகுது. ஸோ ஒரு நேர்காணல்களுக்கு ஒரு தனி ஒரு யூடியூப் சேனல், அதே போல் பலதரப்பட்ட தகவல்களையும் ஒன்று சேர்த்து போட ஒரு யூடியூப் சேனல், இயற்கை உண்மை என்கிற மெய்யியல் பற்றிய பற்றின அறிவார்ந்த ஒரு தளத்திற்கென்று ஒரு தனி சேனல், அதே போல் வணிகத்திற்கென்று ஒரு தனி சேனல். பொதுவாக நம்முடைய தமிழருடைய அறம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை அப்படிங்கிறது தான் நம்முடைய சான்றோர்களும் ஆன்றோர்களும் நமக்கு சுட்டி காட்டியிருக்கக்கூடிய பேருண்மை. அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா அருள் பெறுவதற்கான அத்தனை வழி வகைகளையும் கூறக்கூடிய சேனல் தான் இயற்கை உண்மை. அதே போல் பொருள் இருந்தால் தான் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்ற காரணத்தினால பொருள் பெறுவதற்கான, பொருள் ஈட்டுவதற்கான அத்தனை எளிய வழிமுறைகளையும் சொல்லக்கூடிய ஒரு யூடியூப் சேனல் தான் TNTV தமிழ் வணிகம். பங்கு சந்தையிலிருந்து அதே போல் ஒரு சிறு சாலையோர கடையிலிருந்து மிகப்பெரிய நிறுவனங்கள் வரையிலும் இந்த வணிகத்தை அக்குவேறு ஆணி வேறாக அலசி ஆராய்ந்து நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம் இந்த TNTV தமிழ் வணிகம் யூடியூப் சேனல் மூலமாக. இந்த நான்கு சேனல்கள், TNTV தமிழ் ஊடகம் உள்ளிட்ட நான்கு சேனல்களுடைய இணைப்பு லிங்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த காணொலிக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அல்லது கமெண்ட்ல வந்து இருக்கும். தயவு செய்து இந்த நான்கு சேனல்களையும் Subscribe செய்யாதவங்க Subscribe செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இதனூடாக நாம் தனித்துவமான ஊடகம் என்பது மட்டுமல்ல, இயன்றவரை உண்மையான மிகச்சரியான துல்லியமான தகவல்களை தருவதற்கான முழு ஈடுபாட்டுடன் முயற்சியில் நம்ம ஈடுபட்டு வர்றோம். மனித தவறுகள் என்கிற தவறுகளை தவிர இயன்றவரை நம்ம வந்து பார்த்திங்கன்னா பிழையின்றி தவறின்றி நாம் தகவல்களை கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இதுவரையிலும் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் இந்த நான்கு துறைகளிலுமே விருப்பமுடையவர்கள், தமிழ், தமிழர், தமிழியல் தொடர்பான, மெய்யியல் தொடர்பான, வணிகம் தொடர்பான அனைத்து தகவல்களையும் பெறுவதற்கான, வரலாற்று தகவல்கள் உள்ளிட்ட அனைத்து தகவல்களையும் பெறுவதற்கான நான்கு இந்த யூடியூப் சேனல்களையும் Subscribe செய்து வைத்து ஆதரவு கொடுங்கள். இது வணிக நோக்கத்திற்காக மட்டுமே செய்யப்படுவதல்ல. வணிக நோக்கம் இருக்கிறது, இல்லை என்று மறுக்கவில்லை. ஏனென்றால் வருவாய் இன்றி ப பொருளின்றி இந்த உலகத்தில் வாழ முடியாது என்பதுதான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல. எனவே கொள்ளை வணிகம் என்கிற அந்த இலக்கு இல்லை என்பதைத்தான் நம்ம குறிப்பிடுறோம். எனவே தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வாருங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.